குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, பித்ரு வாக்கியம் பரிபாலனம் செய்யாத பரதனை பற்றி பார்க்க போகிறோங்க. என்ன இதுன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேங்க. தசரத மகா சக்கரவர்த்தி வந்து கைகை மூலியமாக சொல்லி அமிச்ச தகவல் என்னன்னா, ராமன் வந்து 14 ஆண்டு காலம் வனவாசம் போனோம், பரதன் நாட்டை ஆளணும்னு சொல்லிட்டு. இதை வந்து ராமர்கிட்ட சொன்னாங்க. அவர் வந்து எந்த விதமான மனசில் வந்து முதல்ல பட்டாபிஷேகம்னு சொல்லும்போதும் ஆர்ப்பரிக்கலை, வனவாசம் போகணும்னு சொல்லும்போதும் வருத்தப்படலை. ரெண்டுத்தையும் ஒரு சமமாக எடுத்துக்கினாருங்க அவர். பரதனுக்கு வந்து அது வந்து அவருக்கு அதை ஏற்க முடியலைங்க. என்ன சொல்கிறாருங்க அவர், சபையில் இருக்கிறவங்ககிட்ட வந்து அது நான் எப்படி செய்ய முடியும், நம்ம இஷ்வாகு குல தர்மம் என்ன, மூத்த மகன்தான அரசாட்சி செய்யணும், நான் எப்படி இதை செய்ய முடியும், நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டோர்களே சான்றோர்களேன்னு எல்லாரையும் பார்த்து கேட்குறாருங்க. வசிஷ்டர் இருக்கார், விஸ்வாமித்திரர் இருக்கார், எல்லாரும் இருக்கார். அப்போ கேட்கும்போது நான் எப்படி பண்ண முடியும் அப்படின்போது, தகப்பன் சொல்லா குலதர்மமா, இஷ்வாகு வந்து இஷ்வாகு குலமாச்சே, அந்த குலதர்மத்து பிரகாரம் பண்ணணுமா என்னன்றதை பற்றி ரொம்ப he was in oscillation, puzzling, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது ராமர் சொல்கிறாருங்க, எதுக்குமே ஒரு காரியம் நடக்கணும்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. நான் வந்து வனவாசம் போனேன். எப்போ ஒரு விஸ்வாமித்திரர் கூட வனத்துக்கு போனேன் நான். அப்போது எனக்கு வந்து பல வித்தைகளை கற்றுக்கினேன், அரக்கர்களை அழித்தேன், நான் சீதாதேவியை திருமணம் செஞ்சேன் அந்த வனவாசத்துக்கு போகும்போது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேங்க. ஒரு முறை வந்து வைகுண்டத்தில் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் அமர்ந்துன்னு இருக்காருங்க. அப்போ வந்து விஸ்வாமித்திரர் வந்து ஸ்ரீகிருஷ்ணரை பார்க்கறதுக்கு வரும்போது அங்கே ஒரு சேர் இருந்ததுங்க. அந்த சேரில் உட்கார போகிறாருங்க அவர். அந்த சேர் வந்து அவரை தூக்கி தள்ளி வச்சுக்குங்க. அவருக்கு வந்து ரொம்ப அவமானமாக போயிடுச்சுங்க விஸ்வாமித்திரருக்கு. ஸ்ரீகிருஷ்ணனே சபிச்சாருங்க, நீ பூமிக்கு போ, பூமியில் பிறக்கணும் அப்படின்ட்டு. இந்த சன்னியாசிங்க ரிஷிங்களுக்கெல்லாம் சட்டு சட்டுன்னு கோபம் வருங்க, ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அவங்கக்கிட்ட டீல் பண்ணும்போது. அவர் சொன்ன உடனே அதுக்கு ஸ்ரீகிருஷ்ணன் சொல்கிறாரு, விஸ்வாமித்திரரே யோசிச்சு பாரு, இந்த இஷ்வாகு குலத்தில் வந்த இந்த சேர் என்ன தெரியுமா? இந்த சேர் வந்து ஹரிச்சந்திரன் சேரு. என்னை விட அந்த சேருக்கு முக்கியம். ஏன்னா தர்மம், சத்தியம், உண்மை. அவங்கள அது வந்து எல்லாரையும் உட்கார வைக்காது. இருந்தாலும் நீ சொல்லிட்ட பாரு, இதுவே ஒரு காரணமாக நான் சொல்லிட்டு நான் வந்து பூமியில் வந்து நான் வந்து பிறக்கிறேன். நான் யார்? கிருஷ்ணர் சொல்கிறாரு, நான் பூமியில் பிறக்கிறேன். நான் பூமியில் பிறந்த உடனே எனக்கு வந்து சீதாதேவி வந்து நீ இருந்து கல்யாணம் பண்ணணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்ன் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்கிறாருங்க. அப்போ விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுறாரு? அதுக்கு வேறு நோ அதர் கோ. அதனால தான் விஸ்வாமித்திரர் வந்து ராம லக்ஷ்மண ரெண்டு பேரையும் வனத்துக்கு அழைச்சின்னு போயிட்டு அங்கேருந்து போய் சீதாதேவியை வந்து மிதியில் போய் வில்ல உடச்சி கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி அழைச்சின்னு வந்தார். அது அந்த இதில். இப்போது 14 வருஷம் ஏன் காட்டுக்கு போகிறாருன்னா நோ அதர் ரீசன், ராவணனை அசாசினேஷன் பண்ணணும், கொல்லணும், அது இவர் மூலியமாக நடக்கணுன்றதுக்கோசரம் தான் இது நடக்குது. இது காட்டுக்கு போகும்போது தானே இது மற்றதெல்லாம் நடக்குன்றதுக்கோசரம் போகிறேன்னாரு. அப்போது whatever explanation you present, I won't agree. மூத்தவன் தான் ஆட்சி செய்யணும். அப்படியா? ராமர் சொல்கிறாருங்க, நானும் மூத்தவன், நான் வந்து இப்போது காட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை எனக்கு, வனவாசம் போகிறேன் நான். அடுத்தவன் லக்ஷ்மணன், அவன் என்னை அக்காம்பனி பண்ணி வரான். இப்போ யார் பெரியவன்னும் போது பரதன் வந்து கொஞ்சம் நீ தான், நீ ஆட்சி செய்யணுன்னும் போது அப்போது பரதன் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய பாதரட்சையை கொடு, நான் ஆட்சி செய்கிறேன், அதை சிம்மாசனத்தில் வச்சு நான் ஆட்சி செய்கிறேன், 14 ஆண்டு நீ முடிஞ்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அது ஒத்துக்கினாங்க. அது இது எதுக்கு சொல்கிறேன்னா, பிதுர்வாக்கியம், அப்பாவனுடைய வார்த்தை முக்கியமாக குலதர்மம் முக்கியமான்னு பார்க்கும்போது பரதன் மூலியமாக நமக்கு என்ன செய்தி சொல்கிறாங்கன்னா, குலதர்மம். குலதர்மம்னா என்னங்க? குலதர்மம் இது இது இப்படி பண்ணு பண்ணுன்னு சொல்கிறாங்க பாருங்க, அது ஆச்சாரமாக இருக்கணுங்க, அதுதாங்க குலதர்மம்னு பேர். புரியுதுங்களா? ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரராம தத்துல்யம் ராமநாம வரானனே. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.